இங்கே பாருங்கள் எங்கள் சிவாவை. எங்கள் சிவா வந்து இந்த தோப்பே வந்து வயல் மாதிரி தண்ணி நின்று போயிருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், கால் வச்சா கூட பயமாக இருக்குது, உள்ளே எப்படி இறங்கிருமா அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது, அப்படி இருக்குது. ஆனால் வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு காலையில் வந்து சாப்பிட்டுட்டு நைட்டு ஃபுல்லும் அங்கே வீட்டில் தான் இருந்தான். நேற்று ஃபுல்லும் மழை பெஞ்சதுனால அங்கேயே தான் இருந்தான். இப்போ வந்து இங்கே வந்துட்டான். நான் கூட நான் வந்து தப்பாக நினச்சேன், இவன் வெயிலுக்கு பார்க்க தான் இங்கே வரான் அவ்வளோ, அல்லது ஆறு மாதத்துக்கு ஏழு மாதத்துக்கு முன்னாடி பனங்கல் இறக்குனாங்க, அவங்க கல் கொடுத்து பழகிட்டாங்க, அதனால தான் இவன் இப்படி பண்ணுறான்னு நினச்சேன். ஆனால் இவனுடைய பர்சனல் ஒன்று இந்த தோப்புக்குள்ளே இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த தென்னை மரத்து அடியில் தான் வந்து இவனுடைய பொண்டாட்டியை புதைச்சோம். இவன் பொண்டாட்டி வந்து ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி, பன்னெண்டு மாதம் இருக்குங்க. போன வருஷம் இந்த டைம் இந்த டைமில் தான் ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்தோம். இவன் வந்து வெளியில் பெண் நாய்களை தேடி தேடி போகிறான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு பெண் நாய் வாங்கிட்டு வந்து வச்சு வளர்த்தலான்னு நாங்கள் கொண்டுட்டு வந்து ஸ்கூலில் இருந்தது. அது அது ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தது, அதை கூட்டிகிட்டு வந்துட்டோம். அது நல்லா ரொம்ப நல்ல நாய்ங்க. அதை பற்றி பத்து மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து ஏழு குட்டி பிறந்துச்சுங்க. அதில் சூர்யாவை மட்டும், சூரியன்னு சொல்கிற ஒரு குட்டி மட்டும் வச்சுக்கிட்டு ஆறு குட்டி கொடுத்துட்டோம். அது ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எங்கேயுமே ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து சுற்றுவாங்க, வீட்லேயும் ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து தூங்குவாங்க. ரொம்ப அழகாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கும் சந்தோஷமாக இருந்தது. ஆனால் எங்கள் பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து நெய் நெய் நெய்ன்னு எப்போ பார்த்தாலும் பேசுவார். பெண் நாய்கள் வளர்த்துனீங்கன்னா ஆண் நாய்ங்க வந்துக்கிட்டே இருக்கும் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ கற்பக விருட்சம் வச்சு மரம் வளர்த்துற மாதிரி பேசுவார். அதெல்லாம் நாசம் பண்ணுது, இதை நாசம் பண்ணுது, நடக்குது போகுது வருதுன்னு பேசிக்கிட்டே இருப்பார். நாங்கள் இந்த தடவை ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து எங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்துக்குறோம், உங்களுக்கு எந்த டிஸ்டர்பும் வராதுன்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனாலும் அவர் கேட்கலிங்க. அவர் வந்து கறி வாங்கிட்டு வந்து சில்லி சிக்கன் வாங்கிட்டு வந்து அதில் திமேட் பவுட்ரு கலந்து அதுக்கிட்ட கொடுத்துட்டாரு. அது சாப்பிட்டது எங்களுக்கு தெரியல. அப்போ சூரி வந்து அதுக்கிட்ட பால் குடிச்சிக்கிட்டு இருந்தான். சூரி வந்து ஒரு நாள் நைட்டு ஃபுல்லும் அதுக்கிட்ட பால் குடிச்சிட்டு இருந்தான். அப்போ எந்திரிக்கலை. அது வந்து கூட்டிகிட்டு வந்து டாக்டர் பார்த்தப்ப இந்த டிமேட் பவுட்ரு வாசம் அடிக்குது, இதை என்னால் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஊசி கூட போட மாட்டேன்ட்டார். அதுக்கப்புறமும் நடந்துக்கிட்டு தான் இருந்தான். நாங்கள் வந்து அது பொழைச்சிக்கோ எப்படியோ மூந்து தான் பார்த்துருப்பான், தின்னு இருக்க மாட்டான்னு எதேதோ இது பண்ணிகிட்டு இருந்தோம். எங்களால் எதுவும் செய்ய முடியல. ஆனால் நைட்டு இறந்துட்டான் போல். சூரி அவன் செத்த உடம்புலேயே இருந்து பால் குடிச்சிக்கிட்டு அவனோடயே இருந்துட்டான். அப்புறம் பார்த்திங்கன்னா வேறு வழியே இல்லை, அவனை எடுத்துகிட்டு வந்து புதைக்கிறதா போயிடுச்சு. அவனை கொண்டுட்டு வந்து இந்த தென்னை மரத்துக்கு அடியில் தாங்க புதைச்சோம். அப்போ வந்து அவன் கூட தான் இருந்தான். இவன் வந்து கூடவே தான் இருந்தான் சிவா. அது இவ்வளோ ஞாபகம் ஒரு நாய் வச்சுருக்கோன்னு எங்களுக்கு தெரியல. அது பாருங்கள், தோப்புலேயே இருக்கிறான், எந்த நேரமும் தோப்புலேயே இருக்கிறான். இவனுக்கு இப்போ இன்னொரு பெண் நாய் தான் எங்காவது தேடி வா வாங்கிட்டு வரணும். சிவாவும் விஜயும் கூடவே இருக்கிறான். என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க, இவன் இப்படி பண்ணுறான்.